கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்து. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். Psalm hundred and eighteen verse five. I called on the Lord in distress. The Lord answered me and set me in a broad place. அன்பான சகோதர சகோதரிகளே, உண்மையும் உத்தமமுமாய் கர்த்தரை சேவித்த எசேக்கியா ராஜாவின் மகன் மனாசே கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நடப்பிக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டபடியால் வேறொரு தேசத்தைச் சேர்ந்த ராஜாவால் சிறைப்பிடிக்கப்படுகிறார். அந்நிய நாட்டிலே தனக்கு தெளிவு வந்து கர்த்தரை நோக்கி முறையிடுகிறார். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தர் உடனே மனாசேயின் சத்தம் கேட்டு நெருக்கத்திலிருந்து மனாசே ராஜாவை விடுவித்து தன்னுடைய நாட்டிற்கு திரும்பும்படி செய்கிறார். மனாசே கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்கிறார். எனவே மற்ற ராஜாக்களை காட்டிலும் அதிகமான வருடங்கள், அதாவது ஐம்பத்தைந்து வருடங்கள் நாட்டை ஆளும்படி கிருபை செய்கிறார். நாமும் நம்முடைய நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்மை விசாலத்திலே வைப்பதாக இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை அறிக்கையிட்டு கொண்டே இருப்போம். கர்த்தரால் கிருபை பெறுவோம். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, அந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அதிகமான பேர் ஓய்வு பெற்றுவிட்டதால் காலி பணியிடங்களில் தகுதியுள்ள மக்கள் நிரப்பப்பட தேவனே, அரசின் கண்களில் தயவு பெற அநேகருக்கு நீர் கிருபை பாராட்டுவீராக. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படவும் படிப்புக்கேற்ற நல்ல உயர்ந்த ஸ்தானத்தை தகுதியுள்ள மக்கள் பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே வேலைக்காக காத்திருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதியும், உம்முடைய கிருபையினால் தாங்கும். நிரந்தர பணியிடங்களை அரசில் அவர்கள் பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தாழ்மையோடு எங்களை உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தடையாயிருக்கிற எல்லா காரியங்களையும் அகற்றி போடும். நீர் அவர்களை ஏற்றுக்கொள்ளும், அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும். அநேகர் பார்த்து வியக்கும் வண்ணமாய் சாட்சியாய் அவர்களை நீர் திருச்சபையிலே சமுதாயத்திலே நிலைநிறுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.